அமராவதி தான் என ஆந்திர மாநில முதல்வராக இன்று பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடு உறுதிபட தெரிவித்தார். ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற தெலுங்கு தேசம் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் கூட்டம் விஜயவாடாவில் நேற்று நடைபெற்றது. இதில் தெலுங்கு தேசம், பாஜக மற்றும் ஜனசேனா கட்சிகளை சேர்ந்த நூத்தி அறுபத்தி இரண்டு எம் எல் ஏக்கள் பங்கேற்றனர். இதில் ஆந்திர மாநில சட்டப்பேரவை தெலுங்கு தேசம் கூட்டணி கட்சிகளின் தலைவராக சந்திரபாபு நாயுடு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு பேசியதாவது: கூட்டணி கட்சிகளின் சார்பில் சந்திரபாபு நாயுடு தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான கடிதத்தையும் ஆந்திர ஆளுநர் நசீர் அகமதிடம் பாஜக மாநில தலைவர் புரந்தேஸ்வரி மற்றும் தெலுங்கு தேசம் ஜனசேனா கட்சி பிரதிநிதிகள் கொண்டு போய் கொடுத்தனர். சந்திரபாபு நாயுடுவை ஆட்சி அமைக்க வரும்படி அழைப்பு விடுக்கும்படி இவர்கள் ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்தனர். விஜயவாடா விமான நிலையம் அருகே உள்ள கேசரப்பள்ளி என்னும் இடத்தில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இங்கு இன்று காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பிரதமர் Modi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா ஆகியோர் ஆந்திரா வந்துள்ளனர். தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி மற்றும் பல அரசியல் சினிமா பிரமுகர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்கின்றனர். இதற்கிடையே சந்திரபாபு நாயுடு தலைமையில் பதவியேற்க உள்ள அமைச்சரவை பட்டியல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடுவின் மகன் நர லோகேஷ் உள்ளிட்ட இருபத்தி நான்கு பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் பவன் கல்யாண் பெயர் முதல் பெயராகவும் நர லோகேஷ் பெயர் இரண்டாவது பெயராகவும் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் பவன் கல்யாண் துணை முதல்வராக பதவியேற்பது உறுதியாகியுள்ளது. இருபத்தி நான்கு அமைச்சர்களில் மூன்று பேர் ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்களும் பாஜகவை சேர்ந்த ஒருவருக்கும் இடமளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரின் பெயர் அமைச்சர்கள் பட்டியலில் இல்லை. மக்களின் இந்த மகத்தான தீர்ப்பால் தான் நமக்கு டெல்லியில் பெருமை கிடைத்துள்ளது. பவன் கல்யாணின் உறுதுணையை நான் எப்போதும் மறக்க மாட்டேன். நான் சிறையில் இருந்தபோது என்னை வந்து பார்த்த பவன் கல்யாண் கண்டிப்பாக நாம் கூட்டணி அமைப்போம், நம்முடன் பாஜகவும் இணையும் என உறுதிபட கூறினார். அதன்படியே கூட்டணி அமைத்தோம். மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளோம். மாநில வளர்ச்சி திட்டங்களுக்காக மத்திய அரசின் உதவி மிக அவசியம். இன்று முதல்வராக பதவியேற்க உள்ளேன். இவ்விழாவிற்கு பிரதமர் Modi மற்றும் மத்திய அமைச்சர்கள் வரவுள்ளனர். ஆந்திர மாநில வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என ஏற்கனவே இவர்கள் வாக்கு கொடுத்துள்ளனர். வாக்காளர்கள் கொடுத்துள்ள இந்த தீர்ப்பு ஆந்திர மாநில வரலாற்றில் இடம்பெற்றுவிட்டது. பதவி வந்துவிட்டது என ஆணவம் வந்து ஆடினால் இதுதான் கதி என்பதை மக்கள் உணர்த்தியுள்ளனர். தவறு செய்தவர்களை மன்னித்தால் அதுவே அவர்களுக்கு பழக்கமாக்கிவிடும் என்பதால் சட்டப்படி தவறு செய்தவர்களுக்கு தண்டனையும் கண்டிப்பாக கிடைக்கும். பழிவாங்கும் அரசியல் இருக்காது. ரவுடி அரசியல், அராஜக அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இனி முதல்வர் வந்தால் மக்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறு இருக்காது. என்னை இதற்கு முந்தைய ஆட்சியில் சட்டப்பேரவையிலேயே அவமதித்தனர். அப்போது நான் இது கௌரவர்கள் சபை அல்ல, கௌரவமான சபை என கூறினேன். இனி நான் இச்சபைக்கு வரப்போவதில்லை. அப்படியே வந்தாலும் முதல்வராகத்தான் கால் பதிப்பேன் என சூளுரைத்து விட்டு வந்தேன். என்னுடைய சபதத்தை மக்கள் நிறைவேற்றியுள்ளனர். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். போலவரம் அணை கட்டும் திட்டம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது.
கடந்த ஆட்சியில் இதனை கண்டு கொள்ளவில்லை. இனி இந்த அணை பூர்த்தி செய்யப்படும். நதிகள் இணைப்பு திட்டமும் மேற்கொள்ளப்படும். அமராவதி தான் ஆந்திராவின் தலைநகராக இருக்கும். இவ்வாறு சந்திரபாபு நாயுடு பேசினார்.